வணக்கம்.
வணக்கம். தமிழன் தலைப்புச் செய்திகள். தகுதியின் அடிப்படையில் ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும். மத்திய அமைச்சகங்களுக்கு பிரதமர் மோடி உத்தரவு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் மாநிலத்திற்கு ரூபாய் ஐந்து கோடி நிதியுதவி. முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவிப்பு. தமிழக மீனவர் பிரச்சினை குறித்து சர்ச்சை கருத்து. சுப்பிரமணிய சுவாமி மீது முதலமைச்சர் ஜெயலலிதா அவதூறு வழக்கு. பதினாறு சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்ற சுரேந்தர் கோலியை தூக்கிலிட தடை. உச்சநீதிமன்றம் உத்தரவு. இனி விரிவான செய்திகள். மத்திய அரசின் அமைச்சகங்களுக்கு தேவையான ஊழியர்களை பணியமர்த்தும் போது தகுதியின் அடிப்படையில் நியமனம் செய்ய வேண்டும் என்று பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி கூறுகையில், முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு பரிந்துரையின் பேரில் தகுதியற்ற நபர்களை எல்லாம் பணியமர்த்தியதாலேயே அலுவலக நிர்வாகம் பெரும் சிரமத்தை சந்தித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது பரிந்துரைக்கு முக்கியத்துவம் தராமல் திறமையுள்ள தகுதியான நபர்களை மட்டும் பணியமர்த்துமாறு அமைச்சகங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவிட்டுள்ளார். மேலும் வரும் ஐந்து ஆண்டுகளுக்கு இதே நடைமுறையை அனைத்து அமைச்சகங்களும் பின்பற்ற வேண்டும் என்றும் மோடி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அரசு நிர்வாகங்களில் முறைகேடுகள் நடைபெறுவது தடுக்கப்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் மாநிலத்திற்கு ரூபாய் ஐந்து கோடி நிதியுதவி வழங்க முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்குள்ள வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. பல்வேறு கட்டிடங்கள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளன. இந்த கோர வெள்ளத்தில் சிக்கி இதுவரை நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதா வெள்ளம் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு ரூபாய் ஐந்து கோடி நிதியுதவி வழங்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெள்ளத்தால் மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்திருக்கும் ஜம்மு காஷ்மீர் மாநில மக்களுக்கு தமிழக அரசும் தமிழக மக்களும் ஆதரவாக இருப்பார்கள் எனவும், ஜம்மு காஷ்மீர் அரசுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் செய்ய தமிழக அரசு தயாராக உள்ளதாகவும் முதலமைச்சர் ஜெயலலிதா தெரிவித்துள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமி மீது முதலமைச்சர் ஜெயலலிதா அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா சார்பில் மாநகர அரசு வழக்கறிஞர் ஜெகன் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களில் ஒருவரான சுப்பிரமணிய சுவாமி மீது அவதூறு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், கடந்த நான்காம் தேதி சுப்பிரமணிய சுவாமி பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சரின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசியதாகவும் அந்த மனுவில் புகார் கூறப்பட்டுள்ளது. மேலும் மீனவர் பிரச்சினை, முல்லை பெரியாறு விவகாரத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதா கடிதம் மட்டுமே எழுதி வருவதாகவும், பிரச்சினைகளுக்கு தீர்வு காண எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் சுப்பிரமணிய சுவாமி தெரிவித்துள்ளதாகவும் அந்த மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
டெல்லியின் புறநகர் பகுதியான நித்தாரி கிராமத்தில் பதினாறு சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றவனை தூக்கிலிட உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. டெல்லி புறநகரான நொய்டா அருகே உள்ள நித்தாரி கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்து மற்றும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டுகளில் சிறுமிகள் மாயமாக மறைந்தனர். இதில் பதினாறு சிறுமிகள் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கில் தொழிலதிபர் மொஹிந்தர் சிங், அவரது வீட்டு வேலைக்காரர் சுரேந்தர் கோலி ஆகியோர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பின்னர் இது தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தியதைத் தொடர்ந்து இந்த இருவருக்கும் காசியாபாத் சிறப்பு நீதிமன்றம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது. இதை எதிர்த்து சுரேந்தர் கோலியும் மொஹிந்தர் சிங்கும் அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். மனுவை விசாரித்த நீதிபதிகள் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு மொஹிந்தர் சிங்கை விடுதலை செய்து சுரேந்தர் கோலியின் தண்டனையை உறுதி செய்தனர். அதனைத் தொடர்ந்து தூக்கு தண்டனையை எதிர்த்து சுரேந்தர் கோலி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டன. இதேபோல அப்போதைய குடியரசுத் தலைவரும் கருணை மனுவை தள்ளுபடி செய்தார். இதைத் தொடர்ந்து வருகிற பனிரெண்டாம் தேதி தூக்கிலிடப்படுவார் என முதலில் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தூக்கு தண்டனையை ரத்து செய்ய கோரி கோலியின் வழக்கறிஞர் மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் சுரேந்தர் கோலியை தூக்கிலிட ஒரு வாரத்திற்கு தடை விதித்து உத்தரவிட்டனர். உச்சநீதிமன்றத்தின் புதிய அறிவிப்பை தொடர்ந்து இந்த மறுசீராய்வு மனுவை விசாரிக்க வேண்டும் என்று கோலி தரப்பில் கோரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை பாரதிய ஜனதா மேயர் வேட்பாளர் வெள்ளையம்மாள் மிரட்டல் காரணமாகவே வாபஸ் பெற்றுள்ளார் என்று பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், நெல்லை பாரதிய ஜனதா மேயர் வேட்பாளர் வெள்ளையம்மாளுக்கு கடந்த சில நாட்களாகவே மிரட்டல் இருந்து வந்தது.
அவரை தைரியப்படுத்தி கட்சி நிர்வாகிகள் ஊக்கம் அளித்து வந்துள்ளனர். இந்நிலையில் துணை மேயர் மூலம் மிரட்டி அழைத்துச் சென்று வாபஸ் பெற வைத்துள்ளனர் என்றும், வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டு ஒப்புதல் பெற்று களத்தில் நிற்பவர்களை இதுபோல் மிரட்டுவது தேர்தல் நடைபெறும் அனைத்து பகுதிகளிலும் நடப்பதாக தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் அனைத்து கட்சிகளும் தேர்தலை ஜனநாயக முறைப்படி சந்திக்க வேண்டும். எனவே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டுள்ள முதலமைச்சர் உடனே தலையிட்டு தேர்தல் களத்தை எதிர்கொள்ள அவர்கள் கட்சியினரை தயார்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
புதுக்கோட்டையில் நகர்மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளரை மனு தாக்கல் செய்ய விடாமல் தடுத்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சென்னையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள மாநில தலைமை தேர்தல் அலுவலகம் முன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் பீமாராவ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் உள்ளாட்சி இடைத்தேர்தலில் புதுக்கோட்டை நகர்மன்ற தலைவர் பதவிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ராமச்சந்திரன் மனு தாக்கல் செய்ய சென்றபோது தடுத்து நிறுத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், புதுக்கோட்டை நகர்மன்ற தலைவர் தேர்தலுக்கு மீண்டும் மறுதேர்தல் தேதி அறிவிக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. பின்னர் காவல்துறையினரின் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதாக அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை சென்ட்ரலில் நின்று கொண்டிருந்த சென்ஃபெட் விரைவு ரயிலில் அனாதையாக கிடந்த முப்பது கிலோ கஞ்சாவை ரயில்வே காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். இன்று அதிகாலை மூன்று முப்பது மணி அளவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடைந்த சென்ஃபெட் விரைவு ரயிலை ரயில்வே காவல்துறை ஆய்வாளர் அழகர்சாமி, உதவி ஆய்வாளர் பால்பாண்டியன் தலைமையிலான காவல்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ரயில் பெட்டியில் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் கிடந்த பாலித்தீன் பைகளை சோதனையிட்டனர். அதில் சில்வர் பாத்திரங்களுக்கு இடையே கிடந்த முப்பது கிலோ கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்து தமிழ்நாடு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு செவிலியர் சங்கத்தினர் சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். சென்னை சேப்பாக்கம் அரசு விருந்தினர் மாளிகை முன்பு நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு செவிலியர் சங்கத்தின் மாநில செயலாளர் லீலாவதி தலைமை தாங்கினார். உண்ணாவிரதத்தில் செவிலியர் வாங்கிய தொகுப்பு ஊதிய தொகையை ரத்து செய்து நாலாயிரத்து ஐநூறு செவிலியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அரசாணை எண் இருநூற்று முப்பதின் படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பு ஊதிய காலத்தை பணிக்காலமாக மாற்ற வேண்டும் என்பன உட்பட மூன்று அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் சங்கத்தின் மாநில தலைவர் அறிவுக்கண், பொருளாளர் கனகராஜ் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பற்றிய செயல்பாட்டில் பாஜகவின் நடவடிக்கை தவறான செயல்பாடாக உள்ளது என்று ஜி கே வாசன் தெரிவித்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திற்கு வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது வரும் மகாமகத்திற்கு முன்பு கும்பகோணத்தில் மூன்று பாலங்களை கட்டி முடிக்க வேண்டும் என்றும், நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் பற்றிய செயல்பாட்டில் பாஜகவின் நடவடிக்கை தவறான செயல்பாடாக உள்ளது என்றும் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கிராமப்புற ஏழைகளுக்கு உதவும் திட்டமான நூறு நாள் வேலை திட்டம் ஐந்து கோடி ஏழைகளின் பசியை போக்கும் திட்டமாகும் என்று தெரிவித்தார். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம்குமார், ராஜாங்கம், நகர காங்கிரஸ் தலைவர்கள் சங்கர், சாதிக் அலி, சிவா, முருகன் ஆகியோர் உடனிருந்தனர்.
தமிழக அரசால் வழங்கப்படும் விலையில்லா ஆடுகள் வழங்கப்படாததை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் தாராபுரம் அருகே உள்ள வீராட்சி மங்கலம் பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமங்களில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர் என்றும், ஏழ்மை நிலையில் வாழ்ந்து வரும் இவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் வழங்கப்படும் விலையில்லா ஆடுகள் இதுவரை வழங்கப்படவில்லை என்றும், அப்பகுதியில் குடியிருக்கும் பகுதிக்கு பட்டா உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் இது சம்பந்தமாக அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் புகார் தெரிவித்தனர். இதில் சிபிஎம் வீராட்சி மங்கலம் கிளை தலைவர் கிட்டான், செயலாளர் வெங்கட்ராமன், பொன்னுசாமி உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு நான்கு மாதமாக சம்பளம் வழங்கப்படாததை கண்டித்து முத்துப்பேட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் நாச்சிக்குளத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு நான்கு மாதமாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் சாந்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் வருகின்ற இரண்டு நாட்களுக்குள் நிலுவையில் உள்ள சம்பள தொகை வழங்கப்படும் என உறுதியளித்ததின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்யாறில் லயன் சங்கம் மற்றும் ரிவர் சிட்டி லயன்ஸ் சங்கம் சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறில் லயன் சங்கம் மற்றும் ரிவர் சிட்டி லயன்ஸ் சங்கம் சார்பில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை செய்யாறு சார் ஆட்சியர் ஆர்த்தி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் வாழும் போது கண் பாதுகாப்பு குறித்தும் வாழ்ந்த பிறகு கண்தானம் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள் பதாகைகளை கையில் ஏந்தி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர். இதில் செய்யாறு அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு அரங்க குந்தவை நீச்சல் குளத்தில் கல்லூரிகளுக்கு இடையேயான நீச்சல் போட்டி நடைபெற்றது. தஞ்சை அன்னை சத்யா விளையாட்டு அரங்க குந்தவை நீச்சல் குளத்தில் கல்லூரிகளுக்கு இடையேயான நீச்சல் போட்டி நடைபெற்றது. போட்டி இருபத்தி ஒன்பது பிரிவுகளாக நடைபெற்றது. போட்டியில் நானூறு மீட்டர் பிரிஸ்டைல் ஆண்கள் பிரிவில் சேலம் டிஜிசிடி பொறியியல் கல்லூரி முதலிடமும், சென்னை வேலம்மாள் பொறியியல் கல்லூரி இரண்டாம் இடமும், Madurai K L N C E பொறியியல் கல்லூரி மாணவர்கள் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். பெண்கள் பிரிவில் சென்னை கல்லூரி முதலிடம், மதுரை கே எல் என் பொறியியல் கல்லூரி மாணவிகள் இரண்டாம் இடத்தையும் பிடித்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சுழற்கோப்பையும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இதில் தஞ்சை, திருச்சி, கோவை, மதுரை, சென்னை உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
செங்குன்றம் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் நூற்று ஐம்பது ஆசிரியர்களுக்கும் நல்லாசிரியர் விருதுக்கான கேடயமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. சென்னை செங்குன்றம் அருகே உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் ஆசிரியர் தினம் மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்கள் அறிமுக விழா நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி இயக்குநர் சிவகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் அவ்வை நடராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று ஐம்பது பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருதுக்கான கேடயமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதில் கல்லூரி ஆசிரியர்கள் உட்பட ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ராஜபாளையம் அருகே உள்ள ஜமீன் கொல்லம் கொண்டான் பஞ்சாயத்திற்குட்பட்ட வெங்கடாச்சலபுரம் கிராம பொதுமக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள ஜமீன் கொல்லம் கொண்டான் பஞ்சாயத்திற்குட்பட்ட வெங்கடாச்சலபுரம் கிராம பொதுமக்கள் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தராத பஞ்சாயத்து தலைவர் சுந்தர்ராஜ் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடருகின்றன. கள்ளக்குறிச்சி அருகே தனியார் பள்ளி பேருந்தும் இருசக்கர வாகனமும் மோதிய விபத்தில் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள காட்டனந்தல் கிராமத்தை சேர்ந்த பெரியசாமி என்பவர் அதே பகுதியில் கிராம உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் தனது உறவினரின் திருமணத்திற்காக இருசக்கர வாகனத்தில் துருகம் சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த தனியார் பள்ளி பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் பெரியசாமி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடல் கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்திற்கு காரணமான ஓட்டுநரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருச்செங்கோட்டில் Salem Winstar India city developers மற்றும் சௌபாகியா சிட்டி டெவலப்பர்ஸ் சார்பில் சமையல் போட்டி மற்றும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வேலகவுண்டம்பட்டியை அடுத்துள்ள நியூ பைபாஸ் ரோடு நகரில் Salem Winstar India city developers மற்றும் சௌபாகியா சிட்டி டெவலப்பர்ஸ் சார்பில் சமையல் போட்டி மற்றும் ஆசிரியர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நிர்வாக இயக்குநர் சிவகுமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் இருபத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் பிரிக்கப்பட்ட ஆயிரத்து எண்ணூறு மனைகளை வாடிக்கையாளர்கள் பார்வையிட்டு தங்களுக்கு விருப்பமான மனைகளை தேர்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் தினத்தையொட்டி நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஆசிரியர் ஆசிரியைகளுக்கான ரூபாய் பத்தாயிரம் மதிப்பிலான பரிசு கூப்பன் வழங்கப்பட்டது. சமையல் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு காசோலையும் வழங்கப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போடியில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக நியாய விலைக் கடைக்கு அடிக்கடி விடுமுறை விடப்படுவதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகின்றனர். தேனி மாவட்டம் போடி வளசரத்துறை சாலையில் இயங்கி வரும் இருபத்தி ஐந்தாவது நியாய விலைக் கடையில் தமிழக அரசால் வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்களான அரிசி மற்றும் சீனியை இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாங்குகின்றனர். இந்நிலையில் நியாய விலைக்கடையில் ஆட்கள் பற்றாக்குறையால் அடிக்கடி கடைக்கு விடுமுறை விடப்படுகிறது. இதை கேட்ட பொதுமக்களுக்கு எந்த ஒரு காரணமும் சொல்வதில்லை என்றும் குற்றம் சாட்டினர்.
ஒன்னாந்தேதி நாலு நாள் திறக்கல. ஒன்னாந்தேதி மாற்றினாங்க ஆள். மாற்றின பிறகு வந்து நாலு நாள் திறக்கல. திறக்க முன்னாடி ரெண்டு நாள் அரிசி போட்டாங்க, ஒரு நாள் சீனி போட்டாங்க. சீனி போட போது சரி அரிசி நைட் எழுதி போட்டாங்க. கேட்டதுக்கு காலைல கேட்டதுக்கு என்ன செய்றாங்க, நாங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு போட முடியாது, எங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லும் போது நான் போய் கேட்டேன். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, எங்கள் கூட்டுறவு சங்க தலைவர் சொன்னாதே நாங்கள் போடுவோம், உன் சௌகரியத்துக்கு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நிலக்கோட்டை அருகே குடும்ப கட்டுப்பாடு செய்வதாக கூறி அழைத்துச் செல்லப்பட்ட மனநலம் சரியில்லாதவரை மீட்டுத் தரக்கோரி மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே கல்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் சேவ்ஹான். சற்று மனநலம் சரியில்லாத அவரை பிள்ளையார் நத்தத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் சோனை நரேந்திரன் மற்றும் பாண்டியம்மாள் ஆகியோர் கடந்த ஒன்றாம் தேதி குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாக தெரிகிறது. ஆனால் அவர் வீடு திரும்பவில்லை. இந்நிலையில் நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் காணாமல் போன சேவ்கனை மீட்டு தர கோரியும் சிறுநீரகம் திருடுவதற்காக அவர் கடத்தப்பட்டதாகவும் கூறி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் அறக்கட்டளை சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வதாக உறுதியளித்ததை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
திருப்பத்தூர் அருகே மானகிரியில் புனித ஆரோக்கிய அன்னை மாதா ஆலயத்தில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மானகிரியில் புனித ஆரோக்கிய அன்னை மாதா ஆலயத்தில் கடந்த ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய திருவிழா இறுதி நாளான இன்று காரைக்குடி பிஷப் பாதிரியார் தலைமையில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி காரைக்குடி சாலையில் அமைந்துள்ள புற்று மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் யாக கால பூஜைகளும் கணபதி ஹோமம் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகி பிச்சையம்மாள், மாநகர் நகரத்தார்கள் நலசங்க நிர்வாகிகள் முருகவேல் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே மணியக்காரன்பட்டியில் புதிதாக கட்டப்பட்ட பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு யாக பூஜைகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து காசி, ராமேஸ்வரம், அழகர் கோவில், கொடுமுடி, திருச்செந்தூர் உள்ளிட்ட திருத்தலங்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கும்பத்தில் ஊற்றப்பட்டது. இதில் பல்வேறு கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதேபோன்று மயிலாடுதுறை அருகே கொள்ளிடம் சாமியார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சாந்த காளியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மூவேந்தர் முன்னேற்ற கழக தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார், நாகை மாவட்ட செயலாளர் மணி, மாநில அமைப்பு சாரா தொழில் முன்னேற்ற கழக தலைவர் மணிபாலன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தமிழன் தலைப்புச் செய்திகள். தகுதியின் அடிப்படையில் ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும், மத்திய அமைச்சகங்களுக்கு பிரதமர் மோடி உத்தரவு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் மாநிலத்திற்கு ரூபாய் ஐந்து கோடி நிதியுதவி, முதலமைச்சர் ஜெயலலிதா அறிவிப்பு.
தமிழக மீனவர் பிரச்சினை குறித்து சர்ச்சை கருத்து. சுப்பிரமணிய சுவாமி மீது முதலமைச்சர் ஜெயலலிதா அவதூறு வழக்கு. பதினாறு சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்து கொன்ற சுரேந்தர் கோலியை தூக்கிலிட தடை. உச்சநீதிமன்றம் உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு முப்பது மணிக்கு. வணக்கம்.
வணக்கம்.